என்ன நல்லா ஏமாத்திட்டடா. நான் என்னடா துரோகம் பண்ண? நீ கேட்டது எல்லாமே கொடுத்தேனே. என்ன போய் என் லைஃபே போச்சு. ஆ சொல்லுடி.
வெண்பா, அங்க பாரு.
ம் ம்
உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ,
I love you. Ajith மாதிரி இருக்கானா?
உன் பேரு,
சக்திவேல், இருபத்தி மூணு.
வயசு, அப்பா பேரு,
ம் செல்லதுரை, நம்பர் ஃபிஃப்டீன், தண்டுமாரியம்மன் கோயில் ஸ்ட்ரீட், விருகம்பாக்கம்.
அட்ரஸ்? விருகம்பாக்கம்.
எதுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டீங்க? மாப்பிள்ளை கேட்டு வர போறீங்களா?
ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் மாமியார் வீட்ல இருந்து வந்து உன்னை தூக்கிட்டு போவாங்க. அவங்க சொல்வாங்க.
ஆ,
உன் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சைபர் கிரைம்க்கு ஃபார்வர்ட் பண்ணிருக்கேன்.
சைபர் கிரைமா? ஐயோ, ஆள வர்ற சாமி. அக்கா, இந்த ஏரியா பக்கமே வர மாட்டாக்கா.
பேரு வெண்பா, வயசு இருபத்தி ஒன்னு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இவ வெண்பாவோட ஒரே ஃப்ரெண்டு பாரதி. இவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில ஒர்க் பண்றாங்க. ஷாப்பிங், சினிமா, பீச், கோவில்னு எங்க போனாலும் ஒன்னா தான் போவாங்க. வெண்பா ஒரு இண்டிபெண்டன்ட் கேர்ள். அவ கூட இருக்கிற யாரையும் விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா அவளோட ஃப்ரீடம் பறி போகுதுன்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிருவா. வெண்பாக்கு இந்த உலகத்துல பிடிக்காதது ரெண்டே விஷயம்தான். ஒன்னு காதல், இன்னொன்னு கல்யாணம்.
முடிவா என்னதான் சொல்ல வர?
என்னால இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாது.
எங்களை மதிச்சு எங்க பேச்சை கேட்காத கழுதைக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. வெளில போ.
யாராவது கேள்வி கேட்டா வெண்பாக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸோட ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்க. இதாங்க வெண்பா பத்தின flashback.
No love, no pain.
அண்ணே, அந்த அக்கா உன்னையே பார்க்குறாங்க. சீக்கிரம் ஒர்க் அவுட் ஆயிரும் போல.
டேய், வேலையை பாருடா.
உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
சொன்னல.
ம், ஃபோன் நம்பர்லாம் வேணாங்க.
ஏன்?
நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க, அதை பார்த்துட்டு எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு தோணும். ரெண்டு மூணு வாட்டி பேசினதுக்கு அப்புறம் வெளியில போகணும்னு தோணும். நான் சொந்தமா ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சதுக்கு அப்புறம் தான் என் கல்யாணங்கிற லட்சியத்தை விட்டு உங்க பின்னாடி வருவேன். பீச்சு, பார்க்கு, சினிமா தேட்டர்னு சுத்துவோம். உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு அண்ணன், தம்பி, அப்பா, அம்மான்னு எல்லாரும் என்னை சுத்தி சுத்தி அடிப்பானுங்க. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளில வந்துருவோம். சாப்பாடு கஷ்டம், கரண்ட் பில்லுன்னு இந்த கஷ்டத்திலேயே ஒரு குழந்தை பிறக்குங்க. அப்புறம் அதை ஸ்கூல்ல சேர்த்து அதை படிக்க வச்சு அப்புறம்.
ஒரு நிமிஷம், லூசாடா நீ? உன்கிட்ட நம்பர் கேட்டது உன்னை லவ் பண்றதுக்கு இல்ல. வண்டிய ஒழுங்கா வேலை பாக்குறியே, வழியில ஏதாவது பிரச்சனைனா உன்னை ஃபோன் பண்ணி வர சொல்றதுக்கு தான்.
இப்படிதாங்க முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட கூட பல்பு வாங்குறதா நம்ம சண்முகத்தோட ஸ்பெஷலே.
சொந்தமா என்னைக்கு ஒரு மெக்கானிக் ஷாப் வைக்கிறேனோ அன்னைக்கு தாங்க எனக்கு கல்யாணம். அதுக்கப்புறம் பொண்டாட்டியை தாங்க ஆசை தீர லவ் பண்ணணும்.
ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய், என்னடா பையனை பொண்ணு கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க? முத்த போராட்டமா? நல்லா இருக்கே மேட்ரு, எடுத்து ஃபேஸ்புக்ல போட்டுற வேண்டியதுதான்.
டேய் வாடா, நம்மளும் போய் கலந்துக்கலாம்.
டேய் டேய் போதும் விடுறா.
டேய், நான் இந்த பக்கம் போறேன், நீ அந்த பக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. We didn't know how many people would turn up. ஏன்னா ஃபேஸ்புக்ல சொல்ற மாதிரி இல்ல, விசிபிளா ஒரு இடத்துல வந்து நின்னு லைக் உங்க உங்க நீங்க என்ன பண்றதெல்லாம் எல்லாரும் பாக்குற மாதிரி அது ஒரு அசர்ஷன். அதுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொய் சொல்றது தப்பு, திருடுறது தப்பு, ஆனா கிஸ் பண்றது தப்பே இல்ல.
குடிச்சிட்டு வண்டி தான் ஓட்டக்கூடாது, முத்தம் கூடவா கொடுக்க கூடாது. இது ஜனநாயக நாடு சார்.
முத்தம் கொடுக்கறது எங்களோட உரிமை.
ஆமா, முத்தம் கொடுக்கறது எங்க உரிமை.
எங்களை எதிர்ப்பவர்களே, நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முத்தமிடுவதை தவறென்று எங்களை எதிர்ப்பவர்கள் எங்களிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு முத்தம் ஒன்றை பரிசளிக்கிறேன்.
முத்தம் கொடுக்கறவங்களுக்கும் முத்தம் வாங்குறவங்களுக்கும் பிரச்சனை இல்லாதப்ப அதை பாக்குறவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அன்பை பகிர்ந்துகிட்டா மட்டும்தான் இந்த உலகத்துல வன்முறையை ஒழிக்க முடியும்.
ஆமா ஆமா.
டேய் சொன்னா கேளுடா.
இப்படி திடீர்னு ஃபீல் பண்றியே, இது உனக்கே ஓவரா தெரியல? என்னடா கதை இது?
தங்கச்சி கூட ஒர்க் பண்றவளாம் இது வரைக்கும் ஒண்ணுமே தோணது இல்லையா? இப்போ மட்டும் என்னடா ஆச்சு உனக்கு?
இப்ப வந்து சொல்ற மண்டைக்குள்ள கொடையிறா மனசுக்குள்ள வலிறான்னு அந்த டயலாக் விடுற.
டேய் சீரியஸா சொல்றேன்டா, அவளை என் தங்கச்சியோட நிறைய தடவை பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் எதுவுமே தோணலடா.
ஓ லவ்வா? கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
சீ சீ, love and love only.
My own decisions. I don't want no opinions. Calling all the shots and I don't need nobody's permission. The fellas know I'm a dime. They step to me with a line. They can't believe a girl as cute as me is sick with the rhyme.
டேய், கிளைண்ட் எவனோ பிங் பண்றான் பாரு.
ஏய், சர்வீஸ் ஸ்டேட்டஸ் மட்டும் கொஞ்சம் செக் பண்றீ ப்ளீஸ்.
உன் கிளைண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுமா?
ஏய், அந்த ஆர்டிசி மட்டும் கொஞ்சம் லாகின் பண்றீ. நான் எவ்வளவு முக்கியமான வேலையா இருக்கேன். பாஸ்வேர்டு வந்து C D one two three four five. Okay. பொண்ணு வாய்ஸ்ல பேசி அவளை அசத்திரம் பாரு. இன்னைக்கு வெண்பா கிட்ட பேசி ஆகணும். Okay.
Hi Venba.
Hi, சொல்லுடி. என்ன இந்த நேரத்துல?
உன்கிட்ட பேசணும்னு ஒரே ஃபீலிங்கா இருந்துச்சு, அதான்.
ஃபீலிங்காவா?
என்னடி சொல்ற? அது சும்மா பேசணும்னு தோணுச்சு.
ம், சொல்லு.
சாப்பிட்டியா?
ம்
என்ன சாப்பிட்ட?
ஆம், வழக்கம் போல சப்பாத்தி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்,
என்னடி பதிலே காணோம்?
ஏய், உனக்கு என்னடி ஆச்சு? ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற?
அது எங்க அண்ணனுக்கு.
சங்கீத்,
என் ஃபோன் எங்கடா? சொல்லுடி. சரிடி, இப்போ ஆஃபீஸ் வருவல, அங்க பேசிக்கலாம். ம் சரிடி, ஒரு நிமிஷம்.
Bharathi, good morning Bharathi. Coffee எடுத்துக்கடா. குடிச்சிட்டு நல்லா தெம்பா ஃபோன் பேசு. ஓகே? மொத பார்த்தேன் உன்னை, பேஜாராயி போய் நின்றேன் பொண்ணு, கிருஷ்ணாலு ஊத்தாம பத்த வச்சிய.
ம் ம் சொல்லுடி.
பாரதி, சூப்பரா இருக்குல்ல?
ம்
ம், நான் மெர்சலாய்
என்னாச்சு உனக்கு? ம்
हम तेरे बिन अब रह नहीं सकते तेरे।
என்னடா காலையில இருந்து ஒரே மெடிக்கல் மிராக்கலாவே பண்ணிட்டு இருக்க, என்ன மேட்ரு?
ஒண்ணு இல்லையே, என் சிஸ்டருக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அது தப்பா?
ஓகே ஓகே, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ, போகும்போது வெண்பாவை பிக்கப் பண்ணிட்டு தானே போவேன்?
அதானே பார்த்தேன், என்னடா ஏலி ஏரோப்ளேன் ஏறுதேன்னு. உன் ஸ்கெட்சுக்கெல்லாம் வெண்பா மாட்ட மாட்டா. அப்புறம் இந்த தங்கச்சி தான் வந்து ஜாமீன் எடுக்கணும், பாத்துக்கோ.
என்னம்மா தங்கச்சி நீ, அண்ணனை பத்தி நாலு பிட்டு போட வேண்டியது தானே?
ஆ ஆஹா,
அண்ணன் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, அப்படி இப்படின்னு போமன்.
ஐயோ அப்படி போகுதா ரூட்டு?
ம்
இரு இரு, அம்மா கால் பண்ணி சொல்றேன்.
ஏய், அம்மா கிட்ட சொல்லாத, போய் வெண்பா கிட்ட சொல்லு.
சீ போடா.
வண்டிலாம் தொடச்சிருக்கேன், உன் ஃப்ரெண்டு கேட்டதா சொல்லுடி.